யாத்ராகமம் 33ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார். இந்த வார்த்தையை ஏன் ஆண்டவர் சொல்றாரு அப்படின்ற பின்னணியத்தை நம்ம பார்ப்போமானா, முதலாவது துவக்கத்துல இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து கானான் தேசத்தை நோக்கி பிரயாணப்படும் போது தேவன் அக்கினி ஸ்தம்பத்திலும் மேக ஸ்தம்பத்திலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சென்றார் அப்படின்னு. அப்படின்னா தேவன் அவர்கள் முன்னே போனார். தேவனுடைய வழி நடத்துதலின்படி அவருடைய ஆலோசனையின்படி இஸ்ரவேல் ஜனங்க அவருக்கு பின்னாடி சென்றாங்க. இதுதான் துவக்கமா இருந்துச்சு. ஆனா போக போக அவர் மிகப்பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அந்த ஜனங்களுக்காக செஞ்சிருந்தும் இடையில அவங்க நிறைய இடத்துல தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்காம அவரை துக்கப்படுத்துனாங்க, முறுமுறுத்தாங்க, கீழ்ப்படியாம போனாங்க. ஆனாலும் தேவன் அவர்களை சகித்து அவர்கள் மேல் இரக்கமாயிருந்து அவர்களை வழி நடத்துனாங்க. ஆனா இந்த காரியம் ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போய் மோசே ஒரு குறிப்பிட்ட நாள்ல மலை மேலே ஏறி சில நாட்களா தேவனோடு பேசி கொண்டு இருக்கும்போது மோசே வர்றதுக்கு தாமதமானதுனால கீழே ஜனங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தங்களுக்காக ஒரு விக்கிரகத்தை செஞ்சு அதை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் எகிப்திலிருந்து நம்மளை வழி நடத்திட்டு வந்த கடவுள் அப்படின்னு சொல்லி அதை வணங்கி அதிகமாக தேவனை துக்கப்படுத்துறாங்க. இதை பார்த்த ஆண்டவர் மிகவும் துக்கப்பட்டார். ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், போ, கீழே போ, ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அதுக்கப்புறம் மோசேட்ட ஆண்டவர் சொல்றாரு, என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவேன், ஆனா உங்க நடுவுல உங்களோட நான் இனிமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவரோட சொல்லிடுறேன். இனி நான் உங்களோட வர்றதில்லை. காரணம் என்னன்னா, நீங்க என்னுடைய வார்த்தைகளை கேட்கறதில்லை, எனக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஜனங்கள் எல்லாம் மிகவும் துக்கப்படுறாங்க. அப்போ மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்கு போய் ஆண்டவரை நோக்கி இந்த ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்றார். ஆண்டவரே, இந்த ஜனங்களை நினைத்தருளும், எங்களுக்கு உங்களுடைய வழிகளை காண்பித்தருளும்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணும்போது அப்பதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். பாருங்க, தேவன் நமக்கு முன்பாக செல்ல வேண்டுமானால், அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்ல வேண்டுமானால், நாம் அவரை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய ஆலோசனைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியமாக இருக்கு.
அதுதான் அவர் நமக்கு முன்னாடி போறாருன்றதையும் நாம் அவருக்கு பின் செல்றோன்றதையும் காண்பிக்கும். அதாவது அவருடைய வார்த்தையின்படி, ஆலோசனையின்படி நாம் வாழும்போது தான் நாம் தேவனை பின்பற்றுகிறவர்களாக இருப்போம். தேவனுடைய அந்த சமூகமானது நமக்கு முன்பாக செல்லுது. அவர் காட்டுற வழியில, அவர் நமக்கு முன்பாக வைத்த மாதிரியின்படி, அவருடைய வார்த்தையின்படி நம்ம வாழும்போது தான் அவர் நமக்கு முன்பாக போகிறாருன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா நம்ம வெறுமனே இந்த கார்லெல்லாம் நிறையா என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு சொல்லி நிறைய பேர் நம்ம காரில் அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறத பார்த்துருக்கோம். அந்த வசனத்தை அது காரில் மட்டும்தான் இருக்கும், வாழ்க்கையில் இருக்காது. காரில் அந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டு வாழ்க்கை என்னவோ நம்ம இஷ்டப்படி தான் இருக்கும். அந்த காரு எங்கே வேணால் போகும், சர்ச்சுக்கும் போகும், சினிமா தேட்டருக்கும் போகும். வசனம் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். நீங்கள் எங்கே வேணாலும் போவீங்க, ஆண்டவர் உங்க முன்னாடி போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு கிடையாது. தேவன் நமக்கு முன்பாக செல்ல வேண்டுமானால் நாம் அவரை பின்பற்றுகிறவர்களாக நம்மை ஒப்புக் கொடுத்திருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ என்ன சொல்றார்? ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். என்னை பின்பற்றுங்கள்ன்றார். அவரை பின்பற்றும் போது அவர் நமக்கு முன்னாடி போவார். எதிரிகளை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு முன்னாடி வரப்போற பிரச்சனைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. காரணம், நாம் அவரை பின்பற்றுகிறோம், அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லுகிறது. எவ்வளோ ஒரு அற்புதமா இருக்குது பாருங்க. நாம் அவரை பின்பற்றும்படி நம்மை ஒப்பு கொடுக்கும் போது, அவரை பின்தொடரும் போது, அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளும் போது நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எல்லா தடைகளையும் நீக்கி போடும்படி, எல்லாவற்றையும் சரி செய்யும்படி அவர் நமக்கு முன்பாக செல்லக்கூடியவராக இருக்கிறார். அவர் ஏற்கனவே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவரை பின்பற்ற வேண்டும். அவர் முன்வைத்து போன அந்த வாழ்க்கை, அந்த மாதிரியை நாம் தொடரக்கூடியவர்களும் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, தேவனை நம்மை ஒப்புக்கொடுப்போம். தேவனை பின்பற்றும்படி, அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளும்படி நாம் நம்மை ஒப்புக்கொடுப்போம். அப்போ அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். God bless.